இன்றைக்கி நம்ம Sarasus Food Products ஆஃபீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஆஃபீஸில் வந்து இப்போ கோதுமை மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்கு. ஆர்டருக்கு நாங்கள் கோதுமை மாவு அரைச்சி கொடுக்குறோம். நீங்கள் தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கோதுமையை வாங்கி புடச்சி நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சு சுத்தமான முறையில் நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ இங்கே கோதுமை மாவு ஆர்டருக்கு அரைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி அரைச்சி வந்த உடனே நாங்கள் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணுவோங்க. அடுத்ததான் இன்றைக்கி பஜ்ஜி மிக்ஸும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம அதையும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம உள்ள கிச்சனுக்கு வந்துருக்கோங்க. இப்போ கிச்சன் தான் வந்து வறுக்கிற இடமா இருக்குது. இப்போ வந்து இட்லி பொடிக்கு ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு இருக்காங்க. கருப்பு உளுந்து போட்டு தான் வறுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இடியாப்ப மாவு வேக வச்சுட்டு அதை வந்து சலிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காரைக்குடியில் எப்படி பாரம்பரியமான முறையில் இடியாப்ப மாவு செய்வாங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். அடுத்ததாக பஜ்ஜி மிக்ஸ் அரைச்சி வந்து இப்போ நல்லா கொட்டி காய வச்சு இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து வச்சாச்சுங்க. இது அப்பப்போ தேவைக்கு வந்து பேக் பண்ணி கொடுப்போங்க. இந்த பஜ்ஜி மிக்ஸில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா எல்லாமே நாங்கள் உப்பு காரம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். தண்ணி மட்டும் விட்டு கரைச்சா போதுங்க. வாழைக்காய் பஜ்ஜியோ வெங்காய பஜ்ஜியோ நம்ம என்ன தேவையோ அப்பள பஜ்ஜி கூட போடலாம். எது வேணாலும் நம்ம இந்த பஜ்ஜி மிக்ஸில் பண்ணிக்கலாம். எல்லாமே எங்ககிட்ட ரெடியாக இருக்குது. என்னென்ன பொடி வகைகள் இருக்குங்கிறத ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பருப்பு பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க.
இந்த ஃப்ளையரில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இவ்வளோ பொடி வகைகளும் நாங்கள் அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.